तपोविद्याविरक्त्यादि सद्गुणौघाकरानहं वादिराजगुरून् वन्दे हयग्रीवदयाश्रयान्.
குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது நூற்றி தொண்ணூற்றி நாலாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டு வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ போன வாரம் என்ன ஆகுதுன்னா, நம்ம சத்தியபோதரை பற்றி பார்த்தோம், அவருடைய ஆராதனை இருந்து. அதுக்கு அடுத்த நாளே வாதிராஜர் வந்தது, அதுக்கு அடுத்த நாளே வியாசராஜர் வந்தது. நம்ம சனிக்கிழமை தான் இந்த எபிசோடை போடுறோங்கிறதுனால நம்மளால் உடனே உடனே போட முடியல. இருந்தாலும் அவருடைய நினைவை போற்றுவோம் என்று என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அடுத்த வாரம், போன திங்கட்கிழமை வாதிராஜர் முடிஞ்சது, ஸோ இந்த சனிக்கிழமை போடலாம், அடுத்த வாரம் வியாசராஜரை பற்றி போடலாம் அப்படின்ட்டு இந்த வாரம் வாதிராஜரை பற்றிய அவருடைய ஆராதனை முன்னிட்டு அவரை போற்றி ஸ்ரீபாத பாதராயண தாசருன்னு ஒருத்தர், அவர் எழுதின ஒரு பாட்டு திக்கு திசை நீனே குருவாதி ராஜா அப்படிங்கிற ஒரு பாட்டு, அந்த பாடலை எடுத்துக்கலான்னு இருக்கோம். இந்த பாதராயண தாசருங்கிறவர் பார்த்தீங்கன்னா இவருடைய காலம்னாக்கா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு சொல்றாங்க. இவரை பற்றி நிறைய தகவல்கள் கிடைக்கல. இவர் வந்து இருபது கீர்த்தனைகள் எழுதியிருக்கிறாருன்னு சொல்றாங்க, மூணு சுலாதிகள் எழுதியிருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதுல கிட்டத்தட்ட பதினெட்டு கீர்த்தனைகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இவர் வந்து நஞ்சன்கூடை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து நஞ்சன்கூடையில் இருக்கிற நஞ்சுண்டேஸ்வரன் மீது கூட பாடல்களை பாடியிருக்கிறார். அவர் தான் வந்து இந்த பாட்டை பாடியிருக்கிறார். ஸோ இந்த பாடலை வந்து யார் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமதி காயத்ரி சுதர்ஷன் அப்படிங்கிற ஒருத்தர் பாடியிருக்காங்க. இவங்க வந்து மிகப்பெரிய இந்த இது இருக்கு இல்லையா, தாச சாகித்யத்திலேயே மிகவும் புலமை படைத்தவர். இவர் வந்து பெங்களூர்ல இருக்காங்க இந்த மேடம். இவங்க வந்து இவருடைய ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, பஜனா தாசர பதகளு அப்படிங்கிற பேர்ல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா காயத்ரி சுதர்ஷனா போட்டானாலே வரும். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பாடல்களுக்கு மேல பாடி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க தாசர பதங்களை. ஆயிரம் பாடல்களை கிட்டத்தட்ட பாடி தாசர் பாடல்களை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய சேவை செய்து கொண்டு வருகிறார்கள். நான் அவரை கேட்டேன், உங்களுடைய பாடல்களை நான் உபயோகப்படுத்திக் கொள்ளலாமான்னு கேட்டேன். அவங்க பெரிய மனதுடன் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். இப்பவும் எல்லோருக்கும் தாசர் ப பதங்களை பற்றி பாடங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஸோ அவ்வளோ பழமை வாய்ந்தவர் இவர். அவர் நமக்கு மிகவும் பெரிய மனதுடன் என்னுடைய பாடல்களை நீங்கள் எப்பொழுது வேணாலும் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு நாலு வார்த்தை நம்ம வாதிராஜரை பற்றி, ஏன்னா நம்ம வாதிராஜரை பற்றி சொல்லியாச்சு, வியாசராஜரை பற்றி சொல்லியாச்சு, ஒவ்வொரு எபிசோட்லையும் சொல்கிறோம். பட் ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி ஒரு மினிமம் நீண்டு கூறுவோம், மீண்டும் நினைவு கூறுவோம் அப்படிங்கிற விதத்தில் இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஆயிரத்தி நானூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி அறநூறு வரை கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருடங்கள் தீர்காயுள் வாழ்ந்தவர். அவரும் உயிருடன் பிருந்தாவன பிரவேசம் செய்தவர்.
நூற்றி இருபது ஆண்டு காலம் வாழ்ந்து அதற்கு பிறகு உயிருடன் பிருந்தாவன பிரவேசம் செய்தவர் இவர். இவருடைய பிருந்தாவனம் வந்து சோதே அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இப்போ நீங்கள் போய் அந்த பிருந்தாவனத்தை பார்க்கலாம். இவர் வந்து இவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா பூவரஹா அப்படிங்கிற பேர்ல வந்து ஹூவினக்கரை அப்படின்னு ஒரு வில்லேஜ் இருக்கு இந்த குந்தாபுரம் தாலுக்கால, அங்கே பிறந்தவர். இவருடைய ஆசிரம குருன்னு பார்த்தீங்கன்னா வாகீச தீர்த்தர். இவருடைய ஆகிய ஆசிரம குருன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாகீச தீர்த்தர். ஆனா இவரும் சரி விஜயேந்திர தீர்த்தரும் சரி நம்மளுடைய வியாசராஜரிடம் பாடம் பயின்றவர்கள். இவருடைய பெரிய சிறப்பு என்னன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து ஒரு இருபது வருடங்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்கிறார். பயணம் செய்து அவர் பார்த்த தீர்த்தங்களை எல்லாம் எல்லா கஷேத்திராடங்களுக்கும் சில தீர்த்த கஷேத்திரங்களும் செல்கிறார். சென்று அவற்றை பார்த்தவற்றை எல்லாம் அவர் ஒரு நூலாக எழுதுகிறார். தீர்த்த பிரபந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலாக எழுதுகிறார். அதுதான் அந்த மிகவும் பெருசி பிரசித்தி பெற்ற நூல். அந்த காலத்துல எந்தெந்த கோயில் இருந்தது, அந்த கோயில்ல என்னென்ன சிறப்பு இருந்ததுன்னு நம்மளால் இன்றும் அறிய முடிகிறது. ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டுல இருந்து இருபது வருஷம் சுத்திருக்கார். முழு இந்தியாவையும் சுற்றி வந்திருக்கிறார். நிறைய புரட்சிகள் பண்ணியிருக்கிறார், நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார். இப்ப உடுப்பில பரியாயம் நடக்குது இல்லையா, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது இல்லையா, இது ஆக்சுவலி முன்னாடி வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நடந்துட்டு இருந்தது. அதை மாற்றி, ஏன்னா நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை பரியாயம் வச்சீங்கன்னா அவங்களால எங்கேயும் வெளியிலேயே போக முடியாது, போய் தர்ம பிரச்சாரம் செய்ய முடியாதுங்கிறதுனால அது ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறையாக மாற்றி கொடுத்தவர் நம்முடைய வாதிராஜர் தான். இவருடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் டெய்லி பூஜை செஞ்சுட்டு ஒரு ஸ்பெஷலான நைவேத்தியம் ஒன்று வைப்பார் சுவாமிக்கு. ஹைகிரிவம் அப்படிம்பாங்க. அதாவது வேக வைத்த கடலை பருப்பு, தேங்காய், வெல்லம், அப்புறம் நெய், அப்புறம் முந்திரி, திராட்சை எல்லாம் கலந்து ஒரு தட்டில் வச்சு தலையில வச்சுப்பாரு. அப்போ அந்த ஹயக்ரீவர் இருக்கிறார் இல்லையா, ஹயவதன சுவாமி, அவர் வந்து பின்னாடிலேருந்து குதிரை வடிவத்திலே வந்து அவருடைய முன்னங்காலை இரண்டையும் அவருடைய தோள் மேலே வைத்து அந்த தட்டில் இருக்கிறதை சாப்பிட்டு விட்டு போவார். ஒன்று கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டு போவார். இவருக்காக கொஞ்சோண்டு பிரசாதம் வச்சுட்டு போவார், அவ்வளவுதான். ஸோ இதுதான் இவருடைய சிறப்பு. இவருடைய பூஜைக்கு மயங்கி அந்த ஹயவதனனே தினமும் ஆஹ் வந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து திருப்பதிக்கு போறார் ஒரு வாட்டி. அப்போ அவருக்கு அந்த மலையே ஒரு சாலி கிராமமாக தெரிகிறது. அதனால என்ன பண்றாருன்னா தன்னுடைய கால்களால் அந்த மலையை ஏற மாட்டேன்னு சொல்லி முட்டிங்கால் போட்டு அந்த மலையை ஏறுறார். இது எவ்வளவு பெரிய திங்க் பாருங்க, உங்களால் காலாலே மலைக்கு நடந்து போக முடியாது திருப்பதி மலைக்கு. அந்த காலத்துல எந்த விதமான வசதியும் இல்லாத காலத்துல தன் முட்டியிலேயே அவர் அந்த மலையை ஏறி அந்த ஏழுமலையானை தரிசிக்கிறார். அவருக்கு சாலி கிராமத்தாலான ஒரு ஒரு மாலையும் கூட அர்ப்பணிக்கிறார். ஸோ அவரோ இது மகிமை வாய்ந்தவர். நிறைய நூல்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் அந்த தீர்த்த பிரபம் அது அல்லாது நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். அதாவது வாதத்திலே மிகவும் சிறப்பு பெற்றவர். இந்த தத்துவவாதம் என்றப்படுகின்ற மத்வ சித்தாந்தத்தை நிறுவுவதிலே மிகப்பெரிய பங்காற்றியவர். நிறைய யுக்தி மல்லிகா, நியாயசுதா, அப்புறம் வந்து தத்துவ பிரகாஷிகா, அப்புறம் நியாயரத்னாவளி, ஸ்ருதி தத்துவ பிரகாஷிகா, அப்புறம் வந்து லக்ஷாங் லக்ஷாலங்காரா, மகாபாரதா, பாவ பிரகாஷிகா, இந்த மாதிரி ருக்மிணீஷ விஜயா, சரச பாரதி விலாசா, தீர்த்த பிரபந்தா, வைகுந்த வர்ணனே, பூகோள வர்ணனே, தசாவதார ஸ்துதி, லக்ஷ்மி சோபானே, இது மாதிரி புகழ்பெற்ற நூல்களை எல்லாம் இவர் எழுதியிருக்கிறார். புகழ்பெற்ற நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். இந்த இவர் வந்து இந்த துவைத்த சித்தாந்தத்துக்கு ஆற்றிய பணி மிகப்பெரிய பணி. துளுவில் கூட பாடல்கள் எழுதியிருக்கிறார் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னடம், சன்ஸ்கிருதம், துளு எல்லா மொழியிலுமே சிறப்பு பெற்றவர். இவருடைய ஆராதனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா பால்குண மாசம் பகுள திருத்தியை என்று வருகிறது. ஸோ அதை முன்னிட்டு தான் நம்ம இந்த பாடலை போட்டிருக்கிறோம். இப்போ நாம் என்ன பண்ணலாம்னா திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்ப திருமதி காயத்ரி காயத்ரி சுரேஷ் சுதர்ஷ் திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ. ಇಕ್ಕೋ ಈ ದೇಹವನು ನಿನಗರ್ಪಿಸಿದೆ ಯಮಗೆ ದಿಕ್ಕು ದೆಸೆ ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ. ಇನ್ನೊಬ್ಬರಿಗೆ ನಾನು ಶರಣೆನ್ನಲಾರೆನು ನಿನ್ನಡಿಗೆ ಕೊರಳ ಕಟ್ಟಿದೆನೋ ಸತ್ಯ. ಇನ್ನೊಬ್ಬರಿಗೆ ನಾನು ಶರಣೆನ್ನಲಾರೆನು ನಿನ್ನಡಿಗೆ ಕೊರಳ ಕಟ್ಟಿದೆನೋ ಸತ್ಯ. ಅನ್ಯಾಯ ನ್ಯಾಯವನು ಬಲ್ಲ ಮಹಿಮನು ನೀನು, ಅನ್ಯಾಯ ನ್ಯಾಯವನು ಬಲ್ಲ ಮಹಿಮನು ನೀನು. ನಿನ್ನ ನಂಬಿದ ಮೇಲೆ ಇನ್ನು ಕೆಡಿಸುವನಲ್ಲ, ನಿನ್ನ ನಂಬಿದ ಮೇಲೆ ಇನ್ನು ಕೆಡಿಸುವನಲ್ಲ. ದಿಕ್ಕು ದೆಸೆ ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ. ಆರಾರಿಗಾಲ್ಪರಿದ ಆರೇನು ಮಾಡುವರೋ ಧೀರವಾಗೀಶ.
ಕರಕಮಲ ಜಾತ ಆರಾರಿಗಾಲ್ ಪರಿದ ಆರೇನು ಮಾಡುವರೋ ಧೀರವಾಗೀಶ. ಕರಕಮಲ ಜಾತ ದಾರುಣಿಯ ಮೇಲಿನ್ನು ನಿನ್ನಂತ ಕರುಣಿಗಳ ದಾರುಣಿಯ ಮೇಲಿನ್ನು ನಿನ್ನಂತ ಕರುಣಿಗಳ ಆರಾರಿಸಿ ಹುಡುಕಿದರು ನಾ ಕಾಣೆ ಎನ್ನಾಣೆ ಆರಾರಿಸಿ ಹುಡುಕಿದರು ನಾ ಕಾಣೆ ಎನ್ನಾಣೆ ದಿಕ್ಕು ದೆಸೆ ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ. ವೇದ ವೇದ್ಯಾಚಾರ್ಯ ವಂದಿತ ಪದಾಂಬೋಜ ಸಾಧು ಕುಲ ತಿಲಕ ಸರ್ವಜ್ಞ ಮುನಿಯೇ. ವೇದ ವೇದ್ಯಾಚಾರ್ಯ ವಂದಿತ ಪದಾಂಬೋಜ ಸಾಧು ಕುಲ ತಿಲಕ ಸರ್ವಜ್ಞ ಮುನಿಯೇ. ಶ್ರೀಧವಳ ಗಂಗಾ ತಟ ನಿಲಯ ಸಲಹೆಮ್ಮ ಶ್ರೀಧವಳ ಗಂಗಾ ತಟ ನಿಲಯ ಸಲಹೆಮ್ಮ ಬಾದರಾಯಣ ವಿಠಲ ಭಕ್ತಾಗ್ರಣೀಯ ಯಮಗೆ ಬಾದರಾಯಣ ವಿಠಲ ಭಕ್ತಾಗ್ರಣೀಯ ಯಮಗೆ ದಿಕ್ಕು ದೆಸೆ ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ. ಇಕ್ಕೋ ಈ ದೇಹವನು ನಿನಗರ್ಪಿಸಿದೆ ಯಮಗೆ ದಿಕ್ಕು ದೆಸೆ ನೀನೇ ಗುರುವಾದಿರಾಜ.
திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டத்தையும் சாஷ்டாங்க நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாடலுடைய பல்லவிக்கு போவோம். திக்கு தெஸೆ நீனே குருவாதி ராஜா ಇಖೋ ಈ ದೇಹವನ್ನು ನಿನಗರ್ಪಿಸಿದೆ ಯಮ ನಿನಗರ್ಪಿಸಿದೆ ಯಮಗೆ திக்கு திசை நீனே குருவாதி ராஜா அப்படின்றார். அதாவது எனக்கு திக்கு திசை எல்லாமே நீதான்.
என்னை பொறுத்தவரை எனக்கு சர்வமும் நீதான், திக்கு திசை நீதான் என்றால் எல்லாமே சர்வமும் நீதான் குருவாதிராஜரே. இந்த உடல் இருக்கிறது இல்லையா, சொல்லுவாங்களே தனு மனா அப்படிம்பாங்க இல்லையா, இதை எல்லாவற்றையும் நான் உனக்கு பூரணமாக அர்ப்பணித்து விட்டேன், நீயே எனக்கு திக்கு திசை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்ப பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். ಇನ್ನೊಬ್ಬರಿಗೆ ನಾನು ಶರಣೆನ್ನಲಾರನು ನಿನ್ನಡಿಗೆ ಕೊರಳನು ಕೊರಳ ಕಟ್ಟಿದನು ಸತ್ಯ. அதாவது என்ன சொல்றாருன்னா, உன்னை விட்டு விட்டு எனக்கு அந்த குரு ஒரு பக்தியே போதும் எனக்கு, உன்னை விட்டு விட்டு நான் வேற வேற யாரையுமே சரணாகதி அடைய மாட்டேன், எனக்கு நீ ஒருவன் போதும், நீ ஒருத்த இருந்தாலே போதும், நான் உத்தாரமாகி விடுவேன். உன் நின்னடிಗೆ கொரள கட்டிதனு சத்யா, நான் என்னுடைய தலையை உன்னுடைய பாதங்களிலே வைத்து சரணடைந்து விட்டேன். கொரளை கட்டினதுனாக்க பாதங்களிலே சரணடைந்தேன்னு அர்த்தம், அவ்வளவுதான். சோ உன்னுடைய பாதங்களிலே சரந்த சரணடைந்து விட்டேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்றாரு. அந்நியாய நியாயவனும் வல்ல மகிமனும் நீனும். எது அநியாயம் எது நியாயம்னாலும் உனக்கு தெரியும், நீ மகிமன், மகா மகிமன், உனக்கு தெரியாது ஒண்ணுமே கிடையாது. அதனால நின்ன நம்பித மேலே இன்னும் கெடுசுவன் அல்ல, உன்னை நான் நம்பிட்டேன், நிச்சயமா நீ என்னை கெடுக்க மாட்டேன், என்னை உத்தாரம் செய்வாய், எனக்கு எந்த விதமான கெடுதலும் நடக்காமல் பார்த்துக் கொள்வாய், நான் இனிமேல் கெட்டு போக மாட்டேன், எனக்கு என் வாழ்க்கையிலே என் உயர்வு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ಆರಾರಿ ಗಾಲ್ ಬರಿದ ಆರೇನು ಮಾಡುವರ ಧೀರ ವಾಗೀಶ ಕರಕಮಲ ಜಾರುಣಿಯ ಮೇಲಿನ್ನು ನಿನ್ನಂತ கருணகளை. அதாவது என்ன சொல்றாரு, யாராரையும் நான் சரணடைந்து வணங்கி பார்த்து விட்டேன், ஆனால் யாருமே ஒண்ணு பண்ண, யார் என்ன பண்ண முடியும், உன்னை தவிர யாராலும் எனக்கு அருள முடியாது. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், யாராரையோ வந்து நான் சரணடைந்து வணங்கி பார்த்து விட்டேன், ஆனால் உன்னை தவிர யாராலும் எனக்கு அருள் புரிய முடியாது. தீர வாகீஷ கரகமல ஜாத்தா, அந்த வாகீஷ தீர்த்தரின் கைகளால் சந்நியாசம் பெற்ற வாதிராஜரே, தாருணிய ಮೇಲಿನ್ನು ನಿನ್ನಂತ ಕರುಣಿಗಳು ಕರುಣಿಗಳ ಆರಾರಿಸಿ ನೋಡಿ ಹುಡುಕಿದರು ನಾಕಾಣೆ ಎನ್ನಾನೆ. இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே நானும் எங்கெல்லாமோ தேடி பார்த்து விட்டேன். ஆறாரிசினா ஆராய்ந்து தேடி தேடி பார்க்கிறது. அந்த மாதிரி நான் பார்த்த பொழுதும் கூட உன்னை போல ஒரு கருணாமூர்த்தியை என்னால் பார்க்க முடியவில்லை. இதை நான் சும்மா சொல்ல, என் மேல் ஆணையாக சொல்கிறேன், உன்னை போல ஒரு கருணாமூர்த்தியை என்னால் பார்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம்.
அடுத்தது இப்ப இந்த இதோட கடைசி சரணத்துக்கு வருவோம். இதுல வந்து அவருடைய அங்கிதமான பாதராயண விட்டலா அப்படிங்கிறத கொண்டு வந்து பாதராயண விட்டலதாசர் இந்த பாடலை முடிக்கிறார். வேத வேதாச்சாரிய வந்தித பாதாம்பஜா, வேதங்களை கற்று தேர்ந்த மிகப்பெரிய ஆச்சாரியர்களால் வணங்கப்படுகின்ற பாதத்தை உடைய என்னுடைய வாதிராஜனே, சாது குல திலக சர்வஜ முனியே, இந்த சாதுக்கள் குலம் இருக்கிறது இல்லையா, அதற்கு திலகமாக திகழ்கின்ற எல்லாவற்றையும் அறிந்த சர்வமும் கற்றறிந்த வாதிராஜ முனியே, ஸ்ரீ தவளகங்கா தடநிலைய, இந்த தவளகங்கை அப்படிங்கிற வந்து நீர்நிலை இருக்கிறது இல்லையா, அது எங்க இருக்கு? சாதையில் இருக்கு. இவரே உருவாக்கினது, வாதிராஜர் உருவாக்கியது அது. அதை அவர் உருவாக்குறார். அங்க கங்கையே வருகிறதுன்னு சொல்றாங்க. சோ அந்த ஒரு தவளகங்கா அப்படிங்கிற நீர்நிலையின் கரையிலேயே குடிக்கொண்டிருக்கின்ற வாதிராஜரே, சலகம்ம பாதரா பாதராயண விட்டல பக்தாகிரணியே, இந்த என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஹரியான பாதராயண விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பக்தர்களிலேயே சிறந்தவனாக விளங்குகின்ற வாதிராஜரே என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்லி எமகே நீயே எல்லாம் அதை அதை முடிக்கிறார். அப்போ எமகே திக்கு திசை நீனே குருவாதி ராஜா அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சோ ஆராதனை முடிந்து விட்டது. இருந்தாலும் அவரை பற்றி ஸ்மரணை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எபிசோடு போட்டிருக்கிறேன். சோ நீங்களும் இந்த பாடலை பாடி ஸ்ரீ வாதிராஜரின் அருளை பெறுவீர்கள என கூறி நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது SALEM BALAJI. ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹ.